வணக்கம். நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ reasoning ல இருந்து Puzzle question. இந்த கொஸ்டின் நல்லா கவனிங்க. 3 + 7 = 17 கொடுத்துருக்காங்க. 5 + 8 = 37 கொடுத்துருக்காங்க. 6 + 7 என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் நம்ம 3 + 7 அப்படிங்கிறத 3 × 7 என்ன வரும்? 21 அப்படின்னு வருமா? அதுக்கு அடுத்தது இது ரெண்டுக்கான டிஃப்ரென்ஸ் என்ன? 4ன்னு இருக்கா? அந்த 4ஐ இங்கே மைனஸ் பண்ணணும். ஓகே, ஸோ 3யும் 7ஐயும் மல்டிபிள் பண்ணணும். அடுத்து 3யும் 7ஐயும் டிஃப்ரென்ஸ் என்னவோ அதை இங்கே மைனஸ் பண்ணணும். எவ்வளோ வரும்? 17 வருங்களா? அதே போல தான். அடுத்த செகண்ட் பாருங்கள், 5 8ன்னு இருக்கா? 5 × 8 40, 40ன்னு வருமா? நெக்ஸ்ட்டு 5க்கும் 8க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? 3ன்னு இருக்கா? இதை நம்ம சால்வ் பண்ணால் 37ன்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ 6 7, 6 7 42. அடுத்தது 6க்கும் 7க்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? 1 வரும். அதை மைனஸ் பண்ணணும், 41 அப்படிங்கிற கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் இப்போ டாபிக் நம்பர் 4க்கு நம்ம வந்தாச்சு. டாபிக் நம்பர் 4ல் எல்சிஎம் அண்டு ஹெச்எஃப் இந்த ஒரு ஆப்டிடியூடில் இந்த ஒரு டாப்பிக்கும், reasoning இல் Puzzle. ஓகேவா? ஸோ இந்த டாப்பிக்கும் நம்ம இந்த வாரம் நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நம்மளோட பேட்சில் கொடுக்குற வீடியோஸை நீங்கள் நல்லா பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்தது உங்களுக்கு நிறையா சம்ஸ் சால்வ் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோஸ் நான் கொடுக்குறேன். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.